நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 22வது வசனம். அவர் நம்மை முத்தரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அவருக்கு சொந்தமானவர்களாகிய நம்மை மீட்டு கொண்டதின் அடையாளமாகவே ஆவியானவர் நமக்கென்று கொடுக்கப்பட்டார். இவங்க நல்லவங்க, இவங்களை நம்பலாம்னு நம்மை பார்த்து உத்தரவாதம் கொடுக்க ஒருவரும் முன் வருவதில்லை. ஆனால் நாம் அவரை விசுவாசிக்கும் போது ஒவ்வொருவரையும் அவரே பொறுப்பேற்று நடத்துகின்றார். நம் வாழ்வில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் போது தேவனுக்கு மகிமை உண்டாகும். நமக்கும் சமாதானம், சந்தோஷம், சுகம். அது மாத்திரமல்ல, நம் வாழ்நாளெல்லாம் நம்மோடு அவர் உடன்படிக்கை செய்து நம்மோடு கூட வருவேன் என்று வாக்களித்துள்ளார். அவர் நம்மை முத்தரித்ததை நினைத்து ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையை நிறைவோடு வாழ்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய ஆவி என்னும் அச்சாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.